நம்ம என்ன படிக்கிறோம்? வர்க்க எண்கள் படிக்கிறோம் திறன்ல, சரியா? வர்க்க எண்கள்லாம் என்னன்னு சொல்லிக்க டீச்சர். ஒரு எண்ணை அதே எண்ணால பெருக்க கிடைக்கப்பது வர்க்க எண்கள். இப்போ வர்க்க எண்களுக்கு ஒரு சோதனை செஞ்சு பார்க்க போறோம். எல்லார் கையிலையும் டீச்சர் என்ன கொடுத்துருக்கேன்? பாசி கொடுத்துருக்கேன், சரிங்களா? எல்லாருக்கும் நம்பர் கொடுத்து கொஞ்சம் பாசி கொடுத்துருக்கிறேன். வர்க்க எண்ணா இல்லையான்னு கீழே அடுக்கி கண்டுபிடிக்கலாம். வர்க்க எண்களோட இன்னொரு பேர்ல என்னென்ன சொல்லியிருக்கேன்? சதுர எண்கள், அடுக்கு எண்கள். சதுர எண்கள் பார்க்கலாமா? Ready, start. வர்க்க எண்கள்னா என்னது? ஒவ்வொரு நம்பர் வைக்கிறப்ப என்ன வரணும்? ஒரு சதுரம் வரணும் இல்லையா? கொடுத்துருக்க எண் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு குட்டி சதுரம் வரணும் இல்லையா? எடுத்தோடனே எல்லாத்தையும் ஓரமா வச்சிடக்கூடாது. இப்ப பாரு எல்லாரும் எப்படி வைக்கிறாங்க பாருங்க. இப்ப கல்பனா பிரியா வைக்கிறா பாருங்க, ஒரே இடத்துல வச்சிருப்பா. இப்போ இங்க வந்து நாலுன்ற வரிசைக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்து ஐந்துங்கிற வரிசைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப ஹரிஹரசுதனுக்கு மீதி பாசி இருக்குதா? இது மீதி பாசி இருக்குதா? சத்தமா சொல்ல.
லேஞ்ச.
அப்ப அது பதினாறு என்ன எண்?
வர்க்க எண்.
பதினாறு என்ன எண்?
வர்க்க எண்.
அப்ப அடைபட்டுருச்சு, சதுரம் வந்துருச்சு, அதனால பதினாறு வர்க்க எண். அடுத்து இருபத்தைந்துக்கு பாசி மீதி இருக்காயா உங்க கையில?
லேஞ்ச.
அப்ப அது என்ன எண்?
வர்க்க எண்.
வர்க்க எண். நாற்பத்தொன்பது தீக்ஷணா அடுக்குங்க சீக்கிரமா. கமலேஷ் எந்த எண்ணுக்கு அடுக்குறீங்க?
எண்பத்தி ஒன்று.
எண்பத்தொன்னு சீக்கிரமா அடுக்குங்க. அப்படின்னு ஐம்பத்தி நாலு வர்க்க எண்ணான்னு இப்ப பாக்குறோம். நாற்பத்தி ஒன்பதுக்கு அடைபட்டுருச்சு. இப்ப என்ன செய்யல? அடைபடல. அப்ப அது வர்க்க எண்ணா?
இல்லைங்க டீச்சர்.
வர்க்க எண் இல்லை. சரிங்களா? புரிஞ்சா? நவீன் உனக்கு எத்தனை பாசி இருக்கு? இருபது வைக்கணும் இல்லையா? இருபது வர்க்க எண்ணான்னு பார்க்கணும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இப்ப இங்க இங்க வைக்கிறதுக்கு உனக்கு என்ன இல்ல?
பாசி இல்லைங்க டீச்சர்.
அப்ப இந்த இடம் வந்து என்ன செய்யணும்? நம்ம அடைபடணும் இல்லையா? அப்ப பாசி இல்ல.
ஆமாங்க.
அப்ப அது வர்க்க எண்ணா?
ஆமாங்க டீச்சர்.
வர்க்க எண் இல்ல.
அல்ல.
ராகுல் உனக்கு கொடுத்த நம்பர் என்னது?
அறுபத்தி நான்கு டீச்சர்.
இது சதுர எண்ணா இல்லையா?
சதுர எண் டீச்சர்.
சதுர எண் சொல்லலாம், இல்லாட்டி என்ன என்ன சொல்லலாம்?
அடு அடுக்கு எண்.
அடுக்கு எண் இல்லாட்டி என்ன எண்?
சதுர எண்.
வர்க்க எண்.
வர்க்க எண்.
ஆ சரி, முப்பத்தாறு வர்க்க எண்ணா?
ஆ முப்பத்தாறு வர்க்க எண் டீச்சர்.
சத்தமா சொல்லு. முப்பத்தாறு வர்க்க எண். இது என்னது?
பதினாறு.
பதினாறு என்ன எண்?
வர்க்க எண்.
வர்க்க எண். என்ன வடிவில் இருக்குது?
சதுர வடிவில்.
நம்ம சோதிச்சு பார்த்ததுல சதுர வடிவில் வந்துருச்சு, அதனால என்ன எண்?
சதுர வடிவில் இருக்கு. வர்க்க எண்.
வர்க்க எண். இங்க
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு என்ன எண்?
வர்க்க எண்.
வர்க்க எண். இங்க நாப் தீக்ஷா உனக்கு கொடுத்த நம்பர் என்னது?
நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது என்ன எண்? அடு வர்க்க எண்ணா இல்லையா?
வர்க்க எண்.
வர்க்க எண். கமலேஷ் உனக்கு கொடுத்தது என்னது?
எண்பத்தி ஒன்று வர்க்க எண்.
எண்பத்தொன்னு என்ன எண்? வர்க்க எண். இப்ப வர்க்க எண் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா? வர்க்க எண்ணா என்னது? ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது.
வர்க்க.